ஸ்ரீ கற்பூர நாராயணன் அரிசி மண்டி.
வாடிக்கையாளர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கற்பூர நாராயணன் அரிசி மண்டியின்
தீபாவளி நல்வாழ்த்துக்கள். முதல் தரமான அரிசி வகைகளை தந்து மக்களின் பேராதரவை பெற்று வரும் ஸ்ரீ கற்பூர நாராயணன் அரிசி மண்டி, அண்ணாசாலை ரோடு, பைரவி சில்க்ஸ் எதிரில், ராசிபுரம்.
தித்திக்கும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நமது ஸ்ரீ கற்பூர நாராயணன் அரிசி மண்டியின் அதிரடி சிறப்பு ஆஃபர்கள்.
1300 ரூபாயிலிருந்து சாப்பாட்டு அரிசி எடுக்கும் அனைவருக்கும் ஒரு அழகிய கிஃப்ட் இலவசம்.
நமது ஸ்ரீ கற்பூர நாராயணன் அரிசி மண்டியின் தற்போதைய விலை: இட்லி அரிசி பழையது 26 கிலோ 950 ரூபாய்.
கிச்சடி பொன்னி பழையது 26 கிலோ 1050 ரூபாய்.
வெள்ளை பொன்னி 26 கிலோ 1150 ரூபாய்.
புல்லட் கிச்சடி 26 கிலோ 1200 ரூபாய்.
புல்லட் நெய் கிச்சடி பழையது 26 கிலோ சிப்பம் 1300 ரூபாய்.
கோபுரம் பொன்னி 26 கிலோ 1300 ரூபாய்.
ராஜகோபுரம் வெள்ளை பொன்னி பழையது 26 கிலோ சிப்பம் 1350 ரூபாய்.
ஸ்ரீ கற்பூர நாராயணன் கிச்சடி பழையது 26 கிலோ 1400 ரூபாய்.
ஸ்ரீ கற்பூர நாராயணன் நெய் கிச்சடி பழையது 26 கிலோ சிப்பம் 1500 ரூபாய்க்கு வழங்குகிறது.
ஸ்ரீ கற்பூர நாராயணன் அரிசி மண்டி.
இப்போது தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அதிரடி ஆஃபராக 1300 ரூபாயிலிருந்து சாப்பாட்டு அரிசி எடுக்கும் அனைவருக்கும் ஒரு அழகிய கிஃப்ட் இலவசமாக வழங்குகிறது.
ஸ்ரீ கற்பூர நாராயணன் அரிசி மண்டி, கற்பூர நாராயணன் அரிசி மண்டி, அண்ணாசாலை ரோடு, பைரவி சில்க்ஸ் எதிரில், ராசிபுரம். தரமான அரிசிகளை மிக குறைஞ்ச விலையில வாங்க ஒரு நல்ல சந்தர்ப்பங்க.
உங்க சமையல்ல பெருமையை தேடித்தர திடமான அரிசி
ஸ்ரீ கற்பூர நாராயணன் அரிசி மண்டியோட அரிசிங்க.
இங்கு வாங்கும் அரிசியில் சாதம் சரியில்லை என்றால்
எங்க கடை கிளைகள்ல எங்க வேணாலும் மாத்திக்கலாம்.
கண்டிப்பா பில்ல கொண்டு வந்து நீங்க மாத்திக்கலாம். நீங்க பயப்பட வேண்டியதே இல்லைங்க.
எமது ஸ்ரீ கற்பூர நாராயண.